தொடர்ந்து மற்றொரு உடனுக்குடன் நிரலையை பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் பிரசித்தி பெற்ற வழிவிடு முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் வழிவிடு முருகன் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி வருகிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் பிரசித்தி பெற்ற வழிவிடு முருகன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்து வருகின்றனர். பால்குட ஊர்வலமாக எடுத்து வந்து முருகனை வழிபட்டு வருகிறார்கள் பக்தர்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு ராமநாதபுரத்தில் இருந்து செய்தியாளர் ரகு இணைகிறார். வணக்கம் ரகு, சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த பங்குனி உத்திரா திருவிழா குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பாக மாலதி, பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் வழிவிடு முருகன் கோயிலில் ஆயிரக்கணக்கானோர் பால்குடம் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். ராமநாதபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பழமையான வழிவிடு முருகன் கோவிலில் வருடா வருடம் பங்குனி உத்திர திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 85வது ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் வழிவிடு முருகன் கோவிலில் கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுடன் பங்குனி உத்திர திருவிழா துவங்கியது. 10 நாட்களும் தொடர்ந்து பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகள் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு அதிகாலை 4:30 மணியில் இருந்து நொச்சிவயல் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து பால் குடம் ஊர்வலமாக துவங்கி 4 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து வந்து வழிவிடு முருகன் கோவிலில் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். பால் குடம், காவடி, இளநீர் காவடி, கரும்பு காவடி என கரும்பு தொட்டிலில் குழந்தையை வைத்து காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். பெண்கள், குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் பால்குடம் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். அதிகாலை 4:30 மணிக்கு துவங்கி இன்று மாலை வரை தொடர்ந்து பால்குடம் காவடி எடுத்து வருவார்கள். இது ராமநாதபுரம் நகர் மட்டுமின்றி சுற்று வட்டார பகுதி கிராமங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வருகின்றனர். இது மட்டுமின்றி இன்று மாலை திருக்கோவில் எதிரே அக்னி இது தீக்குழி உற்சவம், பூக்குழி உற்சவம் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியிலும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ராமநாதபுரம் நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. மாலதி,
ரகு, இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.